ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவன் என்பது கட்டுக்கதை அல்ல. நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்கள் அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்கள். இரண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் என்று ஒருவர் இருக்கின்றாரா என்னும் கேள்வி காலாகாலமாக இருந்து வருகிறது. அநேக அறிஞர்களும் கல்விமான்களும் தத்துவ ஞானிகளும் தேவன் இல்லை என்றும் அது மனிதனுடைய கட்டுக்கதை என்றும் கூறி வருகின்றார்கள். நல்ல விசுவாசிகளாக இருந்தவர்கள் கூட தங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது, தேவன் ஒருவர் உண்மையாக இருக்கிறார் என்றால் எனக்கு எதற்காக இப்படி தொடர்ந்து பிரச்சனைகள் வருகின்றன? அன்பான தேவன் ஒருவர் இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்கிறார் என்றால் இந்த உலகில் இப்பொழுது காணப்படும் ஏற்றத்தாழ்வுகளும் துன்பங்களும் ஏன் என்று கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஏறக்குறைய இல்லைவாதத்தை, அதாவது நாத்திகத்தை உலகெங்கும் பரப்பி வந்தவர் அந்தோனி புளு என்பவர்தாம். இரண்டு டஜன் புஸ்தகங்களுக்கு மேல் இவரால் எழுதப்பட்டுள்ளன. இவை எல்லாவற்றிலும் தத்துவ கொள்கைகளே மேலோங்கி நிற்கின்றன. தற்கால உலகின் மிகப்பெரிய தத்துவ இல்லைவாதி இவர்தான் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இவர் தன் கொள்கைகளை மாற்றிவிட்டதாகவும் தேவன் என்று ஒருவர் கண்டிப்பாக இருக்கிறார் என்று இவர் நம்புவதாகவும் பத்திரிகைகள் செய்தியை வெளியிட்டன. மனிதனுடைய ஜீவியத்தையும் அவனது உடல் அமைப்பையும் இந்த உலகில் காணப்படும் அழகையும் இயற்கையின் நியதிகளையும் பார்க்கையில் தேவன் என்று ஒருவர் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்ற தீர்மானத்துக்கு இந்த அறிஞர் வந்துவிட்டார். ஆனால் நண்பர்களே, விஞ்ஞானத்தின் அடிப்படையில் தேவன் என்று ஒருவர் இருப்பதை சோதித்து பார்த்து ஒரு முடிவுக்கு வருவதை காட்டிலும் விசுவாசத்தின் அடிப்படையிலும் சுய அனுபவத்தின் அடிப்படையிலும் தேவனை விசுவாசிப்பதே மேல். தேவன் நல்லவர் என்பதை உன் வாழ்க்கையின் அனுபவத்தில் ருசி பார்த்திருக்கிறாயா? நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கின்றார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்கிறார் தாவீது. சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம், ஆறாவது வசனம், ஏழாவது வசனம், எட்டாவது வசனம். இந்த அனுபவம் உங்களுடைய அனுபவமாக இருக்கட்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.